அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரமும் மன்னார் மருத்துவமனை விவகாரமும் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், மன்னார் மருத்துவமனையிலே சொற்ப நாட்களுக்கு முன்னர் ஒரு இளம் தாயொருவர் குழந்தை பிரசவித்த பின்னர் குருதி பெருக்கின் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் அங்கே சரியான முறையிலே மருத்துவமனை அவருக்கு சிகிச்சை வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் விடியற்காலையிலே அவர் உயிரிழந்த சம்பவமானது துரதிர்ஷ்டவசமான சம்பவமான இடம்பெற்றிருந்தது. இந்த விடயத்தை தட்டி கேட்பதற்காக மருத்துவர் அர்ச்சுனாவும் மன்னார் மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். அங்கே மருத்துவ நிர்வாகத்தினரோடு கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். இதனால் அவர் மீது வழக்கு பாய்ந்திருந்தது. குறிப்பாக அவர் மீது 7 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். நீதவானிடம் கொண்டு செல்கின்ற போது 7 நாட்கள் தடுப்பு காவலிலே வைக்கும்படி, அதாவது எதிர்வருகின்ற 7ஆம் தேதி என்றால் இன்றைய தினம் வரையிலே தடுப்பு காவலிலே வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருந்ததுக்கு அமைய இன்று வரையிலே அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு இப்போது பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இவை அத்தனையும் அடங்கியதாகத்தான் இந்த தொகுப்பும் அமைய போகின்றது. அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மருத்துவமனை விவகாரம் தான் இப்போது, அதாவது மன்னார் மருத்துவமனை விவகாரம், இதற்கு முதல் சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் அதிகமாக பேசுபொருளாக மாறியிருந்தது. இதற்கு காரணமும் மருத்துவர் அர்ச்சுனா தான். அதே போன்று இப்போது இந்த மன்னார் மருத்துவமனை விவகாரம் அதிகமாக பேசப்படுவதற்கு காரணமும் மருத்துவர் அர்ச்சுனாவாக மாறி இருக்கின்றார். இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் வரை, அதாவது கடந்த 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டு இன்று வரையிலே விளக்கமறியலிலே வைக்க வேண்டும் என நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இவையெல்லாம் எதற்காக இடம்பெற்று பார்க்கின்ற போது மன்னார் மருத்துவமனையிலே சொற்ப நாட்களுக்கு முன்னர் சிந்துஜா என்று அழைக்கப்படுகின்ற பெண் குழந்தை பிரசவித்திருந்தார். பின்னர் அவர் மருத்துவ பணிகள் எல்லாம் அல்லது மருத்துவ சேவையெல்லாம் நிறைவடைந்து வீடு திரும்பிய பின்னர் அவருக்கு அறுவை சிகிச்சை இடம்பெற்ற பகுதியினூடாக குருதி பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் உடனடியாக மன்னார் மருத்துவமனையிலே கொண்டு வந்து அனுமதித்திருக்கின்றார்கள். அனுமதித்த போதும் நள்ளிரவிலே கொண்டு வந்த வேளையிலே அந்த பெண்ணினுடைய தாயார் அங்கிருந்த தாதியர்களை அறிவுறுத்தி இருக்கின்றார். என் கெஞ்சி கூட கேட்டிருக்கின்றார், தன்னுடைய மகளை வந்து பாருங்கள், காப்பாற்றும்படி கேட்கின்ற போது அங்கிருந்தவர்கள் தொலைபேசியோடு கொஞ்சம் அலட்சியமாக இருந்ததாக அந்த தாய் குற்றம் சுமத்தி இருந்தார். அப்படி இருக்கின்ற போது விடியற்காலை வரையிலே தன்னுடைய மகளுக்கு எந்த விதமான மருத்துவ பணிகளும் இடம்பெறாத காரணத்தினால் தன்னுடைய மகளான அந்த சிந்துஜா விடியற்காலையிலே உயிரிழந்த சம்பவமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அந்த விடயத்தை நாங்கள் விடமாட்டோம், உடனடியாக மனித உரிமை ஆணைக்குழு என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஊடகத்திற்கும் அந்த பெண் இறந்த இளம் தாயினுடைய தாயார் இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருந்தார். இதனால் இந்த விடயம் பேசு பொருளாகவே இருந்தது. மருத்துவமனையில் இடம்பெற்ற அசம்பாவிதம் அல்லது மருத்துவமனையில் இடம்பெற்ற இந்த முறைகேடுகள் அல்லது கவன இனம் காரணமாகத்தான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாகத்தான் இருந்தது. ஆனாலும் இது அந்த அளவிற்கு மக்கள் மயப்படுத்தப்படவில்லை, பேசுபொருளாக மாறவில்லை. இருந்தாலும் மன்னார் மருத்துவமனைக்கு மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் பயணம் மேற்கொண்டு அங்கே இடம்பெற்ற இந்த விடயம் சார்ந்து அந்த மருத்துவமனையிலே வினவி இருந்தார். அது மாத்திரமல்லாமல் மருத்துவமனையினுடைய பணிப்பாளரோடு வாய்த்தர்க்கத்திலே ஈடுபட்டிருந்தார். மகப்பேற்று பெண்கள் விடுதிக்கும் நேரடியாகவே சென்று அங்கே இடம்பெற்ற விடயங்கள் சார்ந்து வினவி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தங்களுடைய பணிக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டிருக்கின்றது. பெண் மருத்துவரை அச்சுறுத்தி இருக்கின்றார். நள்ளிரவிலே மருத்துவமனைக்குள்ளே புகுந்து தங்களையும் காவலாளிகளையும் வேலை செய்ய விடவில்லை என்ற அடிப்படையிலே 7 வழக்குகள் அவர் மீது போடப்பட்ட போலீசார் கைது செய்திருந்தார்கள். 7 வழக்குகள் மன்னார் மருத்துவமனை வட்டாரத்தினால் அவர் மீது தொடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் சாவகச்சேரி மருத்துவமனையிலே 5 வழக்குகள், இங்கே 7 வழக்குகள் என்று. எனவே இதனால் போலீசார் அவரை கைது செய்து நீதவான் நீதிமன்றத்துக்கு, மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கின்ற போது எதிர்வருகின்ற 7ஆம் திகதி வரையிலே விளக்கமறியலிலே வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எதிர்வரும் 7ஆம் திகதி என்றால் இன்று வரையிலே. எனவே அவருக்கு நகர்த்தல் பத்திரம் மூலமாக அவருக்கு பிணை வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக பிரபலியமான சட்டத்தரணிகள் எல்லாம் முயற்சிக்கின்ற போதும் அவருக்கு பிணை வழங்கப்படவில்லை. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதற்கு முன்னே அதாவது சாவகச்சேரி வழக்கும் அவருக்கு இருப்பதனால் சாவகச்சேரி வழக்கிலே பிணை வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கு இந்த மன்னார் நீதவான் நீதிமன்றத்திலே பிணை வழங்க முடியாது என்று தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்றைய தினம் வழக்கு அழைக்கப்பட்ட போது இன்று மிக பிரபலியமான சட்டத்தரணியாக இருக்கின்ற அன்றன் புனிதநாயகம் அவர்கள், அதே போன்று 15 சட்டத்தரணிகள் அவருக்கு ஆதரவாக, மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக அங்கே முன்னிலையாகி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்று பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. 50,000 ரூபாய் பணமும் 2 சரீர பிணை அடிப்படையில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி வழக்கு பிற்போடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் வழக்கு அழைக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விவகாரமானது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் இளைப்பாறுதலை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், மருத்துவர் அர்ச்சுனா சிறையிலே உணவு தவிர்ப்பிலே ஒரு நாட்கள் ஈடுபட்டது என்ற அடிப்படையில் எல்லாம் செய்திகள் வந்திருந்தது. எனவே மக்கள் அவருக்காக சமூக வலைத்தளங்களில் அதிகமாக குரல் கொடுத்திருந்தார்கள். இன்றைய தினம் மன்னார் மக்கள் அதிகமாக இந்த மன்னார் நகர பகுதிகளிலே ஒன்று கூடி, அதுவும் இந்த நீதிமன்றத்துக்கு முன்னே ஒன்று கூடி அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு அங்கே அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த இறந்த இளம் தாயினுடைய குழந்தை குடும்பத்தினர் என்று எல்லோருமே அங்கே வந்திருந்தார்கள். மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் மன்னார் மருத்துவமனை நிர்வாகம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. தங்கள் பக்கம் பிழை இருப்பது தெரிய வந்திருக்கின்றது என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இதை கேட்கத்தான் மருத்துவர் அர்ச்சுனாவும் அங்கே சென்றிருக்கின்றார். இதனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது இருக்கின்ற ஒரு பிழை என்று பார்க்கின்ற போது அவருடைய பணி இல்லாத ஒரு மருத்துவமனைக்கு சென்றார் என்ற அடிப்படையில் அவர் மீது இப்போது குற்றம் சுமத்தப்படுகின்றது. அவர் தேவையில்லாமல் சென்று விட்டார் என்ற அடிப்படையிலே பலரும் குற்றங்களை சுமத்துகின்றார்கள். இருந்தாலும் இந்த விடயம் இந்த அளவிற்கு பேசுபொருளாக மாறியதும் அவருடைய கைதும் அவருடைய செயற்பாடுகளும் தான் காரணம். அந்த அளவிற்கு சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இந்த விடயத்தை கையில் எடுத்திருந்தது. அதோடு இந்த மன்னார் மருத்துவமனை நிர்வாகம் என்ன குறிப்பிட்டிருக்கிறது பார்க்கின்ற போது இந்த இறப்பு சார்ந்து, அதாவது இந்த இளம் தாயினுடைய இறப்பு சார்ந்து மருத்துவமனை வட்டாரத்திலே அல்லது மருத்துவமனையிலே தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கின்றது. இந்த விடயம் விசாரணையிலே வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. உடனடியாக இது சார்ந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இது என்ன நடவடிக்கை, சட்ட நடவடிக்கையா அல்லது பணியிடை நீக்கமா என்ற அடிப்படையில் தெரியாதிருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற அடிப்படையிலே மன்னார் மருத்துவமனை வட்டாரம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே சாதாரணமாக பிழை இருக்கின்றது என்று கடந்து செல்ல முடியாது. காரணம், உயிரிழந்தது ஒரு இளம் பெண். அது மாத்திரமல்லாமல் இப்போதான் பிறந்த ஒரு 5-6 நாட்களான ஒரு சிசுவினுடைய, ஒரு குழந்தையினுடைய தாய் இறந்திருக்கின்றார். அவர் தாய் இல்லாமல் தான் அந்த குழந்தை வளரப்போகின்றது. இளம் குடும்ப தலைவர் அங்கே அவர் நிற்கதியாகி நிற்கின்றார். அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு அவர்கள் ஒரு வறுமை கோட்டிற்கு உட்பட்ட குடும்பமாக இருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையை பார்க்கின்ற போது வெறுமனே பிழை எங்கள் பக்கம் இருக்கின்றது ஒப்புக்கொண்டு கடந்து செல்ல முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், இப்படியான பிழைகள் பல்வேறு இடங்களிலே மறைமுகமாக இடம்பெறுகின்றது. இதிலே உண்மையை சொல்ல போனால் மருத்துவர்களை நாங்கள் ஒருபோதுமே குறை கூறிவிட முடியாது. காரணம், தங்களுடைய உயிரையும் வெறுத்து மருத்துவர்கள் வேலை செய்கின்றார்கள். தங்கள் அதை ஒரு சேவை நோக்காக பல மருத்துவர்கள் ஒரு சேவை நோக்காக இந்த வேலைகளை செய்து வருகின்றார்கள். இருந்தாலும் மருத்துவமனைக்குள் இடம்பெறுகின்ற சில அசம்பாவிதங்கள், சில துர்ப்பாக்கியமான இந்த நடவடிக்கைகள், இந்த செயற்பாடுகளினால் இப்படியான விடயங்கள் இடம்பெற்று விடுகின்றது. எனவே இந்த விடயங்களினால் மருத்துவத்துறைக்கு மாத்திரமல்லாமல் சுகாதாரத்துறைக்கே மிகப்பெரிய ஒரு இழுக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இந்த அரச மருத்துவமனைகளை மக்கள் நம்பாத நிலை கூட இப்போது ஏற்பட்டு வருகின்றது. அத்தோடு இந்த மருத்துவமனை வட்டாரங்களில் ஏற்படுகின்ற அலட்சிய போக்கு, அத்தோடு சன நெரிசல், அதோடு மருத்துவர்கள் வராத நிலை என்று பலதரப்பட்ட காரணங்களினால் இப்போது மக்கள் தனியார் மருத்துவமனைகளை நாடி செல்கின்ற எண்ணிக்கை இப்போது அதிகரித்து வருகின்றது. இலங்கையை பொறுத்தவரையிலே தனியார் மருத்துவமனை என்பது மிக மிக அரிதாகவே இருக்கின்றது. ஆனாலும் இலங்கையிலே மருத்துவம் இலவசம், கல்வி இலவசம் என்று எல்லாமே இலவசமாக இருந்தாலும் இப்போது குறிப்பிட்ட கால எல்லைக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்குள்ளே தனியார் மருத்துவமனையினுடைய வளர்ச்சியானது எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் துரிதமாக அதிகரித்திருக்கின்றது. இதற்கு முன்னர் கொழும்பிலே தனியார் மருத்துவமனைகள் அது எப்போதுமே இருந்த ஒரு விடயம்தான். ஆனால் யுத்தம் இடம்பெற்ற எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே இந்த தனியார் மருத்துவமனை என்பது இல்லை. மாறாக ஒவ்வொரு சந்திகளிலும் அதாவது ஒவ்வொரு மருத்துவர்களும் தாங்கள் நோயாளர்களை பார்ப்பதற்காகத்தான் விடுதிகளை ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் தனியார் மருத்துவமனை என்று என்றும் இருந்ததில்லை. ஆனால் இப்போது இந்த தனியார் மருத்துவமனைகள் தலை தூக்குவதற்கு மிக முக்கியமான காரணமும் இந்த அரச மருத்துவமனைகளிலே இடம்பெறுகின்ற இப்படியான அசம்பாவிதங்களாக இருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதோடு இதே அரச மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற அதே மருத்துவர்கள் தான் அங்கே தனியார் மருத்துவமனைக்கும் வரப்போகின்றார்கள். ஆனால் அந்த தனியார் மருத்துவமனையிலே சிறப்பான வசதிகள் அல்லது சிறப்பான சேவைகள் இடம்பெறுகின்றது. அரச மருத்துவமனைகளிலே கொஞ்சம் பின்தங்கிய நிலையிலே காணப்படுகிறது. குறிப்பாக வெளிநோயாளர் பிரிவை பார்க்கின்ற போது இது மிக மிக மோசமான நிலையிலே காணப்படுகிறது. மக்கள் காலையிலிருந்து மாலை வரையிலே காத்து கிடக்க வேண்டிய நிலையெல்லாம் ஏற்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது அதிகாலையிலே வர வேண்டிய நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒருவேளை இந்த தனியார் மருத்துவமனை நிர்வாகமானது இதை சரியான நேர்த்தியாக கொண்டு செல்கின்றது. அரச மருத்துவ சுகாதார திணைக்களமானது, மத்திய சுகாதார திணைக்களமானது, சுகாதார அமைச்சானது இந்த விடயத்தை அல்லது இந்த அரச மருத்துவமனைகளை சரியான கட்டுக்கோப்பான பாதையிலே கொண்டு செல்லவில்லையோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் தான் இந்த அலட்சிய போக்குகள் மருத்துவமனை வட்டாரங்களுக்குள்ளே ஏற்படுகின்றதோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே மருத்துவத்துறை என்பது போற்றத்தக்க ஒரு விடயம்.
இன்றும் பல மருத்துவர்கள் தங்களை கூட பார்க்காமல் சேவைதான் முக்கியம் என்று சேவையாற்றுகின்ற மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே உயிரை கூட பொருட்படுத்தாமல் சேவையாற்றிய மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். இப்போதும் அந்த மருத்துவர்கள் இங்கே பெரிய பெரிய பதவிகளிலே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இப்படியான நிலைக்கு, இப்படியான துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளிவிடுகின்றது. இதனை கருத்திலே கொண்டு செயற்படுகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதோடு அந்த உயிரிழந்த அந்த இளம் தாய்க்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் மன்னாரிலே குழுமியிருந்த மக்களுடைய கருத்து, அந்த போராட்டத்துக்காக ஒன்று சேர்ந்திருந்த மக்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு சரியான ஒரு வழி அமைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக அமைந்திருக்கின்றது. எனவே இப்போது மருத்துவர் அர்ச்சுனாவும் சிறையிலே இருந்து அதுவும் பிணையிலே வெளிவந்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்களினால் மக்கள் கொஞ்சம் பெருமூச்சு விட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த விடயம் இனி இன்னும் ஒரு மருத்துவமனையிலே இடம்பெறக்கூடாது என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இது சார்ந்து இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.